எந்தவித சினிமா பின்னணியும் இல்லாமல் சினிமாவில் நடித்து பல சாதனைகளை படைத்தவர் அஜித்குமார். எத்தனையோ ஹிட் படங்களை கொடுத்துள்ளார். தற்போது இவரது நடிப்பில் விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி என்று இரண்டு படங்கள் உருவாகியிருக்கிறது. இதில் விடாமுயற்சி படம் வரும் பிப்ரவரி ஆறாம் தேதி திரைக்கு வர இருக்கிறது. இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித் மற்றும் த்ரிஷா இருவரும் முன்னணி ரோலில் நடித்துள்ளனர். இவர்களுடன் இணைந்து ஆரவ், அர்ஜுன், ரெஜினா ஆகியோர் பலரும் நடித்துள்ளனர். படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். இந்த படம் முதலில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாக இருந்தது. ஆனால் ஒரு சில காரணங்களால் படத்தின் வெளியீடு தள்ளி வைக்கப்பட்டு இப்போது பிப்ரவரி ஆறாம் தேதி வெளியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. அஜித் நடிப்பில் கடைசியாக துணிவு திரைப்படம் பெரிய வசூல் வேட்டையை நடத்தாத நிலையில் விடாமுயற்சி திரைப்படம் ஹாலிவுட் தரத்துக்கு எடுக்கப்பட்டுள்ள நிலையில் நீண்ட நாட்களாக காத்திருக்கும் அஜித் ரசிகர்கள் இந்த படத்தை இண்டஸ்ட்ரி ஹிட் ஆக்குவார்களா என்கிற கேள்வியும் எழுந்துள்ளது. நிச்சயம் இந்தியன் டூ போல சொதப்பாமல் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் மற்றும் லைக்காவுக்கு அஜித்தின் விடாமுயற்சி திரைப்படம் கை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொங்கல் விடுமுறையை சரியாக தட்டி தூக்கி இருந்தால் இண்டஸ்ட்ரி ஹிட் நிச்சயம் அடித்திருக்கும் என்றும் பிப்ரவரி மாதத்தில் வசூல் எப்படி இருக்கும் என்பதை வெயிட் பண்ணிதான் பார்க்க வேண்டும். இயக்குனர் லிங்குசாமி இயக்கத்தில் அஜித் மற்றும் த்ரிஷாவின் காம்போவில் உருவான படம் தான் ஜி. கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் தேதி பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் செய்ய படக்குழு திட்டமிட்டிருந்தது. ஆனால் சில காரணங்களால் படத்தின் ரிலீஸ் தேதி தள்ளி வைக்கப்பட்டு கடைசியில் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வெளியானது. ஜி படம் திரைக்கு வந்து பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இயக்குனர் கௌதம் மேனன் இயக்கத்தில் அஜித் மற்றும் த்ரிஷா காம்பினேஷனில் உருவான என்னை அறிந்தால் படத்தை பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி பதினைந்தாம் தேதி வெளியிட படக்குழு திட்டமிட்டிருந்தது. ஆனால் படத்தின் ரிலீஸ் தேதி தள்ளி வைக்கப்பட்டு பின்னர் பிப்ரவரி ஐந்தாம் தேதி வெளியாகி ஹிட் கொடுத்தது. அதே போன்றுதான் இப்போது பத்து ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அஜித் மற்றும் த்ரிஷா காம்போவில் உருவான விடாமுயற்சி படமும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பத்தாம் தேதி வெளியிட திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் சில காரணங்களால் தள்ளி வைக்கப்பட்டு பிப்ரவரி ஆறாம் தேதி வெளியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பைக் மற்றும் கார் ரேஸ் பிரியரான அஜித் குமார் துபாயில் நடைபெற்ற கார் ரேஸ் போட்டியில் மூன்றாவது இடம் பிடித்து சாதனை படைத்தார். கடந்த பத்தாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரையில் துபாயில் twenty four H series car தொடர் நடைபெற்றது. இதில் அஜித் குமார் தலைமையிலான அணியும் கலந்து கொண்டனர். இதற்காக கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முன்னதாகவே துபாய் சென்ற அஜித் காரை தயார் செய்து பயிற்சியிலும் ஈடுபட்டு வந்தார். கார் ரேஸ் தொடங்குவதற்கு ஒரு நாள் முன்னதாக டிராக்கில் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த நிலையில் எதிர்பாராத விதமாக கார் விபத்திற்குள்ளானது. எனினும் அஜித்திற்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. இதையடுத்து அடுத்த நாள் கார் ரேஸிலிருந்து விலகுவதாக அறிக்கை வெளியிட்டார். ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே அவர் கார் ரேஸில் கலந்து கொள்ளும் வீடியோ வெளியானது.
இதனைத் தொடர்ந்து ரேஸில் கலந்து கொண்டு மூன்றாவது இடம் பிடித்து சாதனை படைத்தார். இதற்கு ரசிகர்களும் சினிமா பிரபலங்களும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவித்தனர். இந்த நிலையில்தான் துபாயில் நடைபெற்ற கார் ரேஸிற்கு பிறகு இப்போது போர்ச்சுகல் நாட்டில் நடைபெறும் கார் ரேஸிலும் அஜித் கலந்து கொண்டுள்ளார். போர்ச்சுகலில் நடைபெற்று வரும் தெற்கு ஐரோப்பிய போர்ஷே ஸ்பிரிண்ட் கார் ரேசிங் தொடரில் அஜித் கலந்து கொண்டுள்ளார். இதில் நேற்று நடைபெற்ற முதல் சுற்று போட்டியில் அஜித் நான்காயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூன்று கிலோமீட்டர் தூரத்தை one point forty nine point thirteen lap டைமிங்கில் நிறைவு செய்துள்ளார் என்று கார் ரேசிங் அணி எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.